என்ன பேசணும் அதை திருப்பி பேசுறது உங்களை கூட்டி வரல சொன்னால் நீங்கள் இன்னொன்று சொல்ல வேண்டும் இடம் எனக்கு சொந்தம் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது என்று கூறினேனா

அம்மா நீங்க பேசுங்களினா என்ன பேசவும் ஏதாளு ஒன்னு நடக்கும் நீங்க நீங்க பேசினா என்ன நான் பேச சொல்றேன் நான் என்ன சொன்னேன் ഒന്നും சொல்லல உம்மே தான் சொன்னேன் இது ஒரு வாதம் இல்ல இத நான் நல்லா சொல்ல புரியக்கணும்ல நீங்க பேசறானா நீங்க பேசுங்க என்ன நான் பேசினா நான் பேசுகிறேன் நீங்க பேசக்கூடாத நான் கூட பேசناவவமே பேச கூடாதவங்க நீங்க நீங்க பேசுகுங்க என்ன பேச கூடாத அந்த வாய் புடி சட்டட்ட போட கூடாது நீ பேசினா அமைதியா நீங்க தான் சொன்னீங்க எட எட சொன்னோம்ல நானா சொன்னேன்

முனிவர்கள் வேலையெடுத்த வேலிமழை சாலை பாம்பி சிவசனம் அமைவதற்கு காரணமாக இருந்தார் அதனால்திருவாங்க அப்படின்னு ஒரு பேர் வருவதற்கு ஒரு காரணமாக இருந்தது என்ன ஒரு பேச்சு நல்லா இருக்கும் பயப்படல கம்பு இல்லாத பயப்படலை என்ன ஒரு கம்ப

வேதசர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் நெல்லக்காய போட்டு போனார் வழி விழுந்தது

என்ன நல்லா இருக்கும் கொஞ்ச நாள் ஆய முடித்து உட்கார்ந்து அவர் என்ன கொடுக்கணும் ஆடுக்கும் யானைக்கும் அத்திருவாதான அந்த இடம் என்ன வாட்சி சரியில்லை

உடப்பு மட்டியா மதுரையான மோதிப்பாங்க பதில் சொல்றேன் மேலே

அப்பவே நான் கேட்டேன் நடிகர்கள்லாம் யாருன்னு இந்த மாதிரி தமிழேந்திரன் அவர்கள் மக நந்தினி இப்போ நாரதர் உட்பம்பட்டி பெருமாள் ராஜன்னு சொன்னாங்க அப்பவே நான் சொன்னேன் பேச மாட்டார் பயப்படுவார் பயப்படுவார் ஓட்டு நொட்டு நொட்டுன்னு அடிப்பாப்பில்லை அடிக்கமான கொண்டு போய்வார் பேச மாட்டார் சொல்ல மாட்டீங்க அப்படா நல்லா தெரியுது நேரா உள்ளே அண்ணே என்ன பண்ணாய் எடுக்க அண்ணே நல்லா இருக்கு நல்லா உள்ளே தரமா வந்துருக்கலாம் இருக்குதே இருக்குதே அப்படி நம்ம குரலே ஊருக்கு நான் அதெல்லாம் நம்ம நான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நீங்க

所以。<Absolutely. S 2> yeah. அப்படி மஞ்சள்

கமண்டல ஆமாமா மேலே ஒரு ஓட்டர் டித்து இருந்தால் தண்ணி ஊற்றுவாங்க ஆமாம் இங்கே ஒரு ஓட்டை இருக்காங்க சார் இதில் தான் தண்ணியை குடிப்பாங்க ஓஹோ இது ஊற்றுற வழி இது குடிக்கிற வழி ஒரு ஓட்டை இருக்கா இன்னொன்று ஓட்டை இருக்கா அரைச்சிட்டாங்க நீங்கள் கேட்கறதுல நியாயங்க அது அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு அது வந்து அப்படின்னா கே ஆர் விஜயா பத்மினியம்மா கமண்டனா இது வந்து சமந்தா கமண்டா தான் குடிக்கும் போதாவது பேசாமல்

மரத்தை <laughs> வா <laughs>